வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ சுய சமையல். பப்பாளி காயை வைத்து இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு ரெசிபி ஈஸியாக செய்யலாம். இதில் நிறைய சத்து இருக்குது, உங்களுக்கு தெரியும். இதில் நிறைய வகை செய்யலாம். இந்த வகை நீங்கள் செய்திருப்பீங்களான்னு தெரியலை, செய்து பாருங்கள். இந்த நுனி பகுதியை நான் கட் பண்ணலை, ஏன்னா இது வந்து பால் ஒழுகும். அதனால் கா அந்த பால் ஒழுகும் அப்படிங்கிறதுனால அதை நறுக்காமல் இப்போ தோல் எடுத்து சீவிக்கலாம். பாருங்கள், பால் எப்படி வருது. இது பிஞ்சு, ரொம்ப பிஞ்சு. விதையே வந்து ஒயிட்டாக ஒயிட்டிஷாக தான் இருக்குது. அதனால் பிஞ்சு, ரொம்ப பிஞ்சு. இப்போ நம்ம இந்த க பிடிச்சி கூட நம்மளால் சீவ முடியல, வ வழுக்குது அந்த பால், பிச்சு பிச்சுப்பாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு பழைய காட்டன் துணி க வச்சு நானே இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து அந்த பால் அது ஒரு மாதிரி ஸ்மெல், இந்த பச்சை காயில் ஒரு ஒரு ஸ்மெல், அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் தண்ணி மூழ்க அளவுக்கு வச்சு உப்பு போட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி போர்டு, கட்டிங் போர்டு இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் ரெண்டு பக்கமும் அழுக்கு கரை, அந்த காய்கறி கரை விழுந்துடும். ஸோ அதை ஞாபகம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன், ஏன்னா ஒரே சைடாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்து நல்லா பெசரி விட்டுட்டீங்கன்னா அந்த தண்ணியில் ஒரு மாதிரி வெளுப்பாக இருக்கும். இப்போ நம்ம இதை சீவிக்கலாம். நான் அதாவது இப்போ ஃபஸ்ட்டு வந்து நைஸ் இது ரெண்டு ஐட்டம் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட் ஐட்டம் இது போ நைஸாக துருவிக்கலாம். ஃபஸ்ட்டு துருவதுக்கு ஈஸியாக இருக்குமான்னு பார்த்தேன். அதனால் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த உள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்படியே அழகாக சீவியாச்சு. இப்போ இதை இந்த சீ துருவி எடுத்துக்கும் போது அப்படியே பூ மாதிரி இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சின்ன கண்ணில் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ ஒரு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷீட்டு போட்டு நம்ம காய்கறிகளோ கீரையோ சுத்தம் பண்ணும்போது எடுத்தோம்னா நமக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். நம்ம தரை க்ளீன் பண்ண வேண்டாம், தொடச்சா மட்டும் போதுமானதாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சுட்டு கலவடை வச்சு நம்ம ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம். நீங்கள் குக்கர்லேயும் விசில் வச்சு எடுக்கலாம், உங்கள் சௌகரியம். அன்னைக்கு சமையல் தகுந்த மாதிரி நான் பண்ணிக்குவேன். இன்றைக்கி நான் ஆவியில் வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி போல பண்ண, தண்ணியே வைக்கலை, மூடியும் வைக்கலை. பாருங்கள் தண்ணி ரொம்ப படலை, அப்படியே போல போலன்னு இருக்கட்டும், வச்சுக்கோங்க. இதில் ஒரு பச்சை மிளகாய், அதை பாதி கூட வச்சுக்கலாம், காரம் பொறுத்த மாதிரி. ஒரு ரெண்டு மூணு தேங்காய் பத்தை உப்பு வச்சு கரகரன்னு அரை அரைச்சிக்கோங்க, தண்ணி சேர்க்காம. அதை எடுத்து இதோட சேர்த்து நல்லா க பிசைஞ்சிட்டு இது கூட நல்லா கட்டி தயிர், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, இன்னும் கட்டி தயிர் சேர்த்து நல்லா பெசரி உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை அரைச்சி பச்சை மிளகாய் சேர்த்தேன்னா இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சு நமக்கு தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் ஒரு சின்ன வெங்காயோட ரெண்டு பொடுசாக நறுக்கிக்கலாம். இதே மெத்தடில் நம்ம முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு, பரங்கி, பூசணி எல்லாமே இதே விதமாக செய்யலாம். நமக்கு ஒரு ஸ்டார்டர் மாதிரி இது வந்து ஒரு பச்சடி சாப்பிட்றது படி வெறும் வெறும் வச்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். செய்து பாருங்கள். நன்றி.